ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா யாருக்கும் அவ்வளோ சுலபமாக சத்தியம் பண்ணி வாக்கு கொடுக்க மாட்டேன். ஆனால் இப்போது நான் உனக்கு சத்தியம் செஞ்சிருக்கேனா அது நிச்சயமாக நல்லபடியாக நடந்தே தீரும்னு நம்பு. நான் அனுப்புன இந்த தங்க மூட்டையை தொட்ட உனக்காகவே இனி எல்லா செல்வங்களும் சந்தோஷமும் பொன்னும் பொருளும் சுகமும் கிடைச்சு நீ வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழப்போகிறாய். உனக்கு தேவையான பணமும் இப்போது உன்னை தேடி வரப்போகுது. உன் நெஞ்சுக்குள் இந்த வராகி அம்மாவை நினச்சி நம்பி வாழக்கூடிய உனக்கு எல்லாமுமாக நான் இருக்க போறேன். உன் வாழ்க்கையில வந்த மாற்றங்களை எல்லாம் அனைத்தையும் எதிர்கொண்டு ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. எல்லா மாற்றத்தையும் உனக்காகவே நல்லபடியாக நான் உருவாக்கி வச்சிருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. காற்று சாதாரண காத்தா இல்லாம புயலாக வீசினாலும், சாதாரண மழை வெள்ளமாக அடித்தாலும் கூட அந்த புயலையும் வெள்ளத்தையும் தாண்டி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கேன் என் செல்லமே. துன்பம் ஒரு மேகம் போல வந்து உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகத்தான் போகுது. ஆனால் சூரியன் எப்போதும் மறையாமல் பிரகாசிப்பது போல உனக்கான சந்தோஷத்தை நான் நிரந்தரமாக உன் வாழ்க்கையில கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்வின் ஒளி ஒருபோதும் அணையாது. உனக்கு காலமாக நேரமாக சூழ்நிலையாக நான் இருந்து எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். நம்பிக்கைங்கிறது பூமியில வேரூன்றி நிற்கக்கூடிய மரம். அதன் கிளைகள் எப்படி வானத்தை தொடுமோ அதே போல உன் நம்பிக்கைக்கு ஏற்ற நல்ல விஷயங்களை இந்த வராகி அம்மா உனக்காக நடத்தி முடிப்பேன். சோதனைகள் வந்தால் மனம் தளர வேண்டாம் என் செல்லமே. அந்த சோதனைகள் கண்டிப்பாக உன்னை உயர்த்தும் படிக்கட்டாக மாறி உன் வாழ்க்கைக்கான ஏணியாக இருக்கும். உனக்கு இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு தடையும் உன்னை வலிமையான ஆளாக மாற்றும். எப்போதும் சிரிச்ச முகமும் சந்தோஷமுமா இருந்தீனா அது உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். கண்ணீரோடு கவலைகளோடு நீ இருந்தீனா அது இன்னுமே உனக்கு பிரச்சனைகளை தான் கொடுக்கும். எப்போதும் ஒரு மழை பெஞ்சாதானே பூமி நல்லா குளுகுளுன்னு நிலத்தை பசுமையாக்குது. அதே போல நீ சிரிச்சாதான் இன்பம் உன் வாழ்க்கையில நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்கும். துயரங்கள் துன்பமாக உன் உள்ளத்தை ஆட்டி படைக்க விட்டுடாதே. உனக்கான எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எப்போதும் தேன் போன்ற இனிய வார்த்தைகளையே பேசி பழகு. உனக்கு எல்லாமுமாக நான் இருப்பேன். இப்போது உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா வந்துவிட்டேன் அல்லவா? இனி எதற்காகவும் கவலை கொள்ளாதே. நீ சிரிச்ச சிரிப்பெல்லாம் இப்போ பத்து மடங்கு மகிழ்ச்சியாக உன்னை தேடி வந்து சேரும். உன்னுடைய கருணையே உனக்கு ஆயிரம் ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கும். இந்த வராகி அம்மா எப்போதும் உன் கூட இருக்கும்போது நீ எதை நினைச்சும் கலங்காதே. நீ தனியாக இல்லை என் செல்லமே. உன்னுடைய சுவாசம்தான் என்னுடைய அருளின் அடையாளம். வாழ்க்கைங்கிற பயணத்துல சில நேரங்கள்ல கல்லும் முள்ளும் இருந்தாலும் கூட அதை தாண்டி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்வில் மலர்கள் மனம் பிறக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன் வாழ்வில் உள்ளத்தில் இருக்கும் ஒளியை விலக்கி இருளை வரவழைக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் காணாமல் போகச் செய்வேன் என் செல்லமே. நீ மனசுல எப்போதும் அன்பை வச்சுக்கிட்டினா உன் வாழ்வில் இருக்கும் வெறுப்பு மறைந்து போகும். உன் உள்ளத்தை நீ ஒளியாக சந்தோஷமாக வச்சுக்கும் போது உன் வாழ்வின் இருள் அகன்று போகும். மனசுல துணிவும் தைரியமும் தெம்பும் இருந்துச்சுன்னா பயம் உன்னை நெருங்காது என் செல்லமே. எப்போதும் உன் சிந்தனைகளில் நீ நம்பிக்கையை வைத்து கொள்ளும்போது தோல்வி உன்னை நெருங்கவே நெருங்காது. என் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக உனக்கு கொடுத்து உன் குடும்பத்தை மகிழ்ச்சியாக நான் வாழ வைப்பேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி உண்டாகும். நீ போகும் பாதையெல்லாம் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு அழகான நல்ல விஷயங்களை இந்த வராகி அம்மா நடத்தி தரப்போறேன். இப்போது நான் சொல்றதை மட்டும் நம்பிக்கையோடு நீ கேட்டினா போதும். இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக சிறப்பாக அழகானதாக உனக்கு நடந்துவிடும். உன் இதயத்தில் நான் ஊற்றும் ஒவ்வொரு ஒளி ஒளியும் தங்கத் துளியாக விழுந்து உன் வாழ்க்கையை பொன்னாக மாற்றப் போகுது என் செல்லமே. அதாவது இப்போது உன் வாழ்க்கையில இருக்கும் சிக்கல்களை நினைச்சு கலங்காதே. தைரியமாக என் வார்த்தைகளை கேட்டு வாழ ஆரம்பின்னு சொல்றேன். உனக்கு அமைதியை கொடுத்து உனக்கான சந்தோஷத்தை உண்டாக்கி உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரப்போறேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி இருந்தாலும் நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத. வாழ்க்கையில இருக்கும் சோர்வை போக்கி சுமைகளை நீக்கி உன்னை வலிமையாக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. மலை ஏறும்போது கால்கள் வலிக்க தான் செய்யும். ஆனா மலையின் உச்சியை எட்டி பிடிச்சிட்டினா அந்த வலியே உனக்கு ஆனந்தத்தை கொடுத்து ஆசீர்வாதமாக மாறும். அப்படிதான் எல்லா விஷயங்கள்லையும் கஷ்டப்படும் போது அது ரொம்ப துயரமாக தெரிஞ்சாலும் அந்த விஷயம் வெற்றி அடைந்ததற்கு பின்பாக அந்த கஷ்டமும் துன்பமும் காணாமல் போய்விடும் அல்லவா? இப்போது நீ படுற கஷ்டம் கூட உன் வாழ்க்கையை வடிவமைக்க தான் வந்திருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. ஒரு சிலை உருவாகணும்னா கல் செதுக்கப்பட வேண்டும். உன்னுடைய ஆன்மாவுக்கும் நான் சோதனைகளை கொடுப்பதே உன்னை தைரியமான ஆளாக மாத்துறதுக்காக தான். நீ சந்திக்கும் பாதை, நீ போகும் வாழ்க்கை பாதை எப்போதும் சமமாக இருக்காது. வாழ்க்கையில வளைவு, நெளிவு, சுழிவு, பள்ளம், மேடுன்னு அத்தனையும் பார்த்து கடந்து சமாளிச்சு போகும்போது தான் உன் வாழ்க்கை பயணம் அழகானதாக மாறும். நீ செஞ்ச சின்ன சின்ன உதவிக்கு கூட நான் உனக்கான நன்மையை மிக பெரிய அளவில் தந்து கொடுப்பேன். உன் மனசுல எப்போதும் எல்லாரிடமும் அன்போட இருக்க பழகு. அன்போடு இருக்கக்கூடிய உன் வாழ்க்கை இனிமை அடையும்படியும் அழகான நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ உழைச்சதுக்கான பலனும் நீ கஷ்டப்பட்டதுக்கான பலனும் உன் வாழ்க்கையில உனக்கு பலனாக, பரிசாக, பொன்னாக, பொருளாக, சொத்தாக, சுகமாக வந்து சேரும் என் செல்லமே.
நீ எப்போதும் நேர்மறை ஆற்றலாக இருக்கும்போது அந்த ஆற்றலே உனக்கான ஆசீர்வாதங்களை கொடுக்கும். உன்னுடைய உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது. நீ நினைக்கும் எண்ணங்கள் தான் உன் எதிர்காலத்தை உருவாக்குது. நல்ல சிந்தனைகளை மட்டும் நீ விதையாக போட்டு வச்சீனா உன் வாழ்க்கையில நல்ல பலன்கள் மரமாக வளரும். தீய எண்ணங்களை எல்லாம் முதல்ல தூக்கி போட்டுடு. உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எப்போதும் எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். நீ துணிவோடு இருந்தீனா உன்னுடைய கனவுகள் அனைத்தையும் நான் நனவாக்கி கொடுப்பேன். வாழ்க்கைங்கிற புனித யாத்திரையில உயர்வும் வரும், தாழ்வும் வரும். சில நேரங்களில் சிரிப்பும் வரும், கண்ணீரும் வரும். ஆனால் அத்தனை அனுபவங்களையும் பயன்படுத்தி நீ உன்னை வலிமையாக்கி கொள்ளணுமே தவிர சோர்ந்து போகக்கூடாது என் செல்லமே. உன் நெஞ்சத்தில் நீ எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கியோ அந்த அளவுக்கு சாத்தியம் இல்லாதது கூட உனக்கு சாத்தியமாகும். ஒரு மனிதன் மனசுல நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பா வாழ்க்கையை ஜெயிச்சிட முடியும். என் ஆசீர்வாதங்களை உனக்கு அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையை ஒளி நிரம்பியதாக மாற்ற போறேன். எப்போதும் உன் மனசுல அமைதி இருக்கும்படி செய்ய போறேன். உன் வீட்டில் மகிழ்ச்சியும் அதில் இருக்கிறவங்க ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்படியும் இந்த வராகி அம்மா உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை தரப்போறேன். நீ போகும் பாதையெல்லாம் இந்த வராகி அம்மா நானும் உனக்கு துணையாக இருந்து ஆசீர்வதிக்கத்தான் வந்துள்ளேன் என் செல்லமே. இனிமே நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். நீ எதெல்லாம் யோசிச்சியோ, எதெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அது எல்லாமே நல்லபடியா வெற்றிகரமாக உனக்கு நடந்து முடியும். அது மட்டுமல்ல, நீ எதிர்பார்த்த காரியங்கள் நடப்பதற்கு தடையாக இருக்கும் பணமும் கூட இப்போ உனக்கு கிடைக்க போகுது. உன் வாழ்க்கை மாறப்போகுது. உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நானே உனக்கு நடத்தி முடிப்பேன். என்னை நம்பிய உன்னை ஆசீர்வதிச்சு அழகான அற்புதமான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து என் அருள் உன்னை சுற்றி ஒளியால் சூழ்ந்து இருக்கும்படி நான் செய்வேன் என் செல்லமே. நீ போகும் பாதையெல்லாம் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து வெற்றியை தருவேன். இனி எல்லா நாளும் உனக்கான நாளாக இருக்கும். எல்லா விஷயமும் உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையப்போகுது. நீ போகிற இடத்துக்கெல்லாம் நானும் உன் கூடவே வந்து உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்கி கொடுத்துடுவேன்றதை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள பழகி.